Hello friends, welcome MPR RO channel. இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா aquafresh RO, Aquafresh D, Aqua D pure RO. இதை தான் வந்து ஃபுல் சர்வீஸ் பார்க்க போகிறோம். நம்ம வந்து எல்லா ஃபில்டரும் மெமரின் எல்லாம் மாற்றுறது, இதனுடைய ஸ்டோரேஜ் டேங்க் வந்து எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ பார்க்க போகிறோம் நம்ம. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதனுடைய ஸ்க்ரூ கழட்டியாச்சு. இப்போ ஸ்டோரேஜ் டேங்க்கை பாருங்கள். இப்போ வந்து ஸ்டோரேஜ் டேங்க் எந்த நிலைமையில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஸ்டோரேஜ் டேங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா மண்ணாக இருக்குது, ஃபுல்லாக வந்து எல்லாமே மண், ரொம்ப டஸ்ட்டாக இருக்குது. இது வந்து எதனால் வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப நாளாக மெமரின் மாற்றாமல் இருந்தாலும் sediment filter, carbon filter, membrane இது வந்து சுத்தமாக ஒர்க் ஆகாமல் டேரெக்டாக தண்ணி வந்ததுன்னா இது போல் வரலாம். ரொம்ப அதிகமாக வரணும்னா நம்ம டிடிஎஸை வந்து அதிகப்படுத்துகிறோம் பார்த்தீங்களா, அந்த ஸ்க்ரூ டைப் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஸ்க்ரூவை வந்து பார்த்திங்கன்னா நம்ம லூஸ் பண்ணுறப்ப டைட் பண்ணுறப்ப வந்து ரொம்பவும் எப்பவுமே டிடிஎஸ் அதிகமாக வச்சு இது பண்ணக்கூடாது. ஏன்னா வந்து அதை ஓப்பன் பண்ணுறப்போ வந்து அந்த வழியிலே வந்து டேரெக்டாக மண்ணெலாம் வர ஆரம்பிச்சிடும். இதில் வந்து பார்த்திங்கன்னா எப்பயும் அதுக்கு வந்து ஸ்க்ரூ டைப்பில் ஒரு டிடிஎஸ் அட்ஜஸ்டர் இருக்கும், அதை போடுங்க. எப்பயுமே வந்து அந்த டேப் டைப்பாக இருக்கும் பார்த்தீங்களா, சின்னதாக டுட்டி டைப்பாக, அது வந்து போடவே போடாதீங்க. இந்த டேப் மாரி சின்னதாக இருக்கும் பார்த்தீங்களா, அது போட்டிங்கன்னா டிடிஎஸ் அட்ஜஸ்டரில் எல்லா மண் டஸ்ட்டு எல்லாம் டேரெக்டாக வர ஆரம்பிச்சிடும். வித்தவுட் மெமரிலேருந்து தான் நம்ம வந்து டிடிஎஸ் அட்ஜஸ்ட் பண்ணுறோமே வந்து, அதால் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே மண் எல்லாமே வந்து வர ஆரம்பிச்சிடும். அந்த இடத்துல இருந்து தான் இந்த மண் வந்திருக்கு. பை சான்ஸ் மெமரின் எந்த அளவுக்கு இதுவானாலும் டேமேஜ் ஆனாலும் மெமரிலேருந்து இந்த மண்ணெலாம் வராது. கிளியராக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு மெமரிலேருந்து இது போல் இதுவெல்லாம் வராது. இது வந்து டிடிஎஸ் அட்ஜஸ்டரில் வந்து நம்ம தண்ணியை அதிகப்படுத்தினா தான் அது போல் வரும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இதை வந்து க்ளீன் பண்ணிடலாம் ஃபுல்லாக வந்து. RO Aqua D pure RO model. ஆர்ஓவில் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாடலாக இருந்தாலும் பரவாயில்ல, Kent, Aquafresh, Aquaguard, Livpure, Elite, Grand, எந்த மாடலாக இருந்தாலும் சரி ஃப்ரெண்ட்ஸ், ஆர்ஓடைய ப்ரொசீஜர் ஒன்று தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆர்ஓடைய கவர் தான் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு. மற்றபடி ஆர்ஓ உள்ளே இருக்கிற பிரின்ஸ்பல்லு, இது ஒர்க்கிங் பிரின்ஸ்பல் எல்லாமே ஒன்று தான் எல்லா ஆர்ஓலும் வந்து பார்த்திங்கன்னா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து க்ளீன் பண்ணிடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு மண் சேர்ந்துருக்கு இதில் அப்படின்னு சொல்லிட்டு. இதை வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு அடுத்தது வந்து நம்ம ஃபில்டர்லாம் வந்து செக் பண்ணிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக வந்து கஸ்டமர் கம்ப்ளைண்ட் வந்து பார்த்திங்கன்னா இதில் டேங்க்லேருந்து ஸ்மெல் அடிக்குது, தண்ணி வந்து சரியாக வரல அப்படின்னு சொல்லிட்டு தான் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் ஆகுது தண்ணி இதுவாகிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு டேங்கை பார்த்தாச்சு. அடுத்தது வந்து மெமரினை பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மெமரின் அவசியம் ஓப்பன் பண்ணியாச்சு. மெமரின் வரைக்கும் மண் போயிருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தாலே தெரியும் மெமரின் வரைக்கும் மண் போயிருக்கு. ஃபுல்லாக வந்து எந்த அளவுக்கு இதுவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள்.
ஃபுல்லாகவே மெமரின்னு ஃபுல்லாகவே போயிடுச்சு. மெமரின் வரைக்கும் மண் போகுதுன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம அவுட் சைடில் இருக்க ப்ரீ ஃபில்டரு, அதுக்கப்புறம் செடிமெண்ட் ஃபில்டரு, கார்பன் ஃபில்டரு எல்லாமே போயிடுச்சுன்னு அர்த்தம். அது எல்லாமே போயிட்டு அது உள்ளேருந்து தான் வந்து தண்ணி மெமரினுக்கு வரும். ரெண்டும் காலியானதுக்கு அப்புறம் தான் வந்து டேமேஜ் ஆகிடுச்சு, ஒர்க் ஆகலை. அதுக்கப்புறம் தான் வந்து மெமரினுக்கு வந்திருக்கு. நீங்களே பாருங்கள், இப்போ உங்களுக்கு லைவாகவே காட்டுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவில் எதனா டவுட்டாக இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஆர்ஓன்னு இல்லை, எந்த ஒரு ஆர்ஓ வந்தாலும் சரி, உங்கள் வீட்டில் எந்த ஆர்ஓவாக இருந்தாலும் சரி, எல்லா சர்வீஸும் உங்களுக்கு நான் வந்து சொல்லித்தரேன். நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து பாருங்கள், மெமரினை நம்ம வந்து வெளியே எடுக்கலாம். இப்போ மெமரின் பார்த்துருப்பீங்க, அந்தளவுக்கு உப்பு தண்ணி டஸ்ட்டு மெமரின் உள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிண்ணத்தில் பிடிச்சே நான் வந்து உங்களுக்கு காட்டிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த மெமரினை வந்து எப்படி ரிமூவ் பண்ணுறேன்ட்டு பாருங்கள். லைட்டாக ஷேக் பண்ணி புஷ் பண்ணோம்னா போதும், ஃப்ளாஸ் வச்சு. இல்லைனா வந்து இதில் மெமரியில் வந்து ஒரு ஹோல்ஸ் இருக்கும், அப்படியே புஷ் பண்ணால் பாருங்கள், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். மெமரினை இப்படி தான் ரிமூவ் பண்ணணும். எந்த அளவுக்கு மெமரின் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மெமரினே ஃபுல்லாக மண்ணாக இருக்குது, எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக வந்து மண் அடைஞ்சு இருக்குது, ஃபுல்லாக வந்து போயிடுச்சு. இது காரணம் வந்து வெளி சைடு ஃபில்ட்ரு வந்து நம்ம அவுட் சைடு ஃபில்ட்ரு வந்து நம்ம மாற்றிக்கினே இருந்தோம்னா இதில் வந்து எந்த ஒரு ப்ராப்ளமும் வந்து இருக்காது. அப்படி இந்த கஸ்டமர் வந்து எந்த ஒரு ஃபில்டரும் மாற்றாமல் 1.5 வருஷம் 2 வருஷத்துக்கு மேலே ஓட்டிட்டார். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ லாஸ்ட்டாக வந்து எல்லாத்துக்கும் வேலை வச்சிடுச்சு. ஃபுல்லாக வந்து இன்னும் மோட்ரு வேறு இது போகல, மோட்ரு தப்பிச்சிக்கிச்சு, மோட்ரு வந்து லீக் ஆகலை. உடனே சொல்லி இது பண்ணிட்டாங்க, தண்ணி கம்மியாக வருது, ரொம்ப நேரம் ஆகுது தண்ணி ஃபுல்லாகிறதுக்கு அப்படின்னு சொல்லவே வந்து பார்த்திங்கன்னா இதை இது பண்ணியாச்சு.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா
மெமரின் ஹவுசிங்கு ஃபுல்லாக வந்து மெமரின் ஹவுசிங் எல்லாம் செக் பண்ணியாச்சு ஃபுல்லாக வந்து.
மெமரி.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா செடிமெண்ட் ஃபில்ட்ரு, கார்பன் ஃபில்டரை செக் பண்ணி மாற்றிடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு அன்பாக்ஸ் பண்ணிடலாம் ஒரு ஃபில்ட்ரு வந்து பார்த்திங்கன்னா செடிமெண்ட் ஃபில்டரு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபில்ட்ரு வந்து அப்புறமேட்டு போடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மெமரினை வந்து செக் பண்ணிடலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது வந்து sediment filter, carbon filter, old filter வந்து செக் பண்ணிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதான் ஓல்டு ஃபில்டரு. ஒரு ஃபில்டர் வந்து கட்டியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் எவ்வளோ மண் இருக்குது, எவ்வளோ ஜாமான் இருக்குது, பிளாக்கேஜ் எவ்வளோ தூரம் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நீங்களே பாருங்கள், லைவாக உங்களுக்கு காட்டுறாங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்து எந்த ஒரு தண்ணியுமே இல்லை, ஃபுல்லாக வந்து லைவாக தான் போயிட்டு இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு மண்ணாக இருக்குது பாருங்கள், ஃபுல்லாக வந்து எவ்வளோ மண்ணாக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக வந்து பிளாக்கேஜ் ஆகிடுச்சு. அதால் தான் வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. தண்ணி வந்து ஃபுல்லாக ஆகிறதுக்கும் வந்து வேஸ்டேஜ் வாட்டரும் வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதால் தான் வந்து ஆர்ஓ ஃபுல்லாக ஓப்பன் பண்ணால் ஃபுல்லாக வந்து எல்லாத்துலேயும் டேமேஜ் ஆகிருக்கு, ஃபுல்லாக பிளாக் ஆகிட்டு இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா செக் பண்ணியாச்சு. அடுத்த ஃபில்ட்ரு ஃபஸ்ட்டு ஒன்று செடிமெண்ட்டு, இன்னொன்று கார்பனு அப்படி பார்க்குறோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது பார்த்ததில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே இல்லை, மண்ணாக இருக்குது ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா. இப்போ இன்னொரு ஃபில்டரையும் செக் பண்ணிடலாம்.
தேக்கிய ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். செடிமெண்ட் ஃபில்டரும் பார்த்தாச்சு, கார்பன் ஃபில்டரும் பார்த்தாச்சு. ஃபுல்லாக வந்து பிளாக் ஆகிடுச்சு. ஃபுல்லாக வந்து மண் அடைப்பு எல்லாமே வந்து மண் அடைச்சி ஃபுல்லாகவே இதுவாகிடுச்சு. இந்த ஃபில்டர் வந்து ரீசர்வீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்தா ரீசர்வீஸும் பண்ண முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு அதிகமாக மண் ஆகிடுச்சு. நம்ம வந்து எந்த அளவுக்கு ப்ரெஸ் பண்ணி இது பண்ணுறோம் பாருங்கள் நீங்களே. மண் வந்துகிட்டே தான் இருக்குது ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா. ஆர்ஓவில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே போயிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம புதுசாகவே ஃபில்டரை மாற்றிடலாம். செடிமெண்ட் ஃபில்டர், கார்பன் ஃபில்டர் ரெண்டுமே தூக்கி போட்டாச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அன்பாக்ஸ் பண்ணுறோம் பாருங்கள். இன்னும் செடிமெண்ட் ஃபில்டர், இன்னொன்று கார்பன் ஃபில்டரு. நீங்களே பாருங்கள். செடிமெண்ட் ஃபில்டர் இது வந்து பார்த்திங்கன்னா இந்த செடிமெண்ட் ஃபில்டர் வந்து இப்போ வந்து நம்ம ஃபிட் பண்ணிடலாம். அந்த மெமரின் ஹவுசிங் எடுத்துகிட்டு அதிலேயே வந்து ரெண்டு செடிமெண்ட் ஃபில்டரும் ஃபிட் பண்ணிடலாம். கார்பன் ஃபில்டரு, செடிமெண்ட் ஃபில்டரு ரெண்டு ஃபில்டரையும் பாருங்கள். கனெக்டர் போட்டாச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மெமரினை நம்ம வந்து இது பண்ணணும். அடுத்தது பாருங்கள், நீங்களே இன்ஸ்டால் பண்ணியாச்சு. செடிமெண்ட் ஃபில்டரு ஒன்று, கார்பன் ஃபில்டரு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் friends, sediment filter, carbon filter வந்து ஃபிட் பண்ணியாச்சு. நீங்களே பாருங்கள். கனெக்ஷன் வந்து எப்படி கொடுக்கணும்னா ஃபஸ்ட்டு வந்து எஸ்சி வால்வு வந்து செடிமெண்ட் ஃபில்டரு, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கார்பன் ஃபில்டரு. இல்லைனா வந்து கார்பன் ஃபில்டரு, அதுக்கடுத்து செடிமெண்ட் ஃபில்டரில் கூட கனெக்ஷனை கொடுக்கலாம். நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பைப்பை கட் பண்ணி கனெக்ஷனை கொடுக்க போகிறோம். பாருங்கள், அந்த ரெண்டையும் வந்து ஷார்ட் பண்ணியாச்சு. ஒரு சைடில் வந்து ஷார்ட் பண்ணிட்டு ஒரு சைடில் இன்புட்டு, இன்னொரு சைடு அவுட்புட்டு எடுக்கணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி கண்டினியூ பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேலேருந்து கொடுத்தோம்னா கீழே வந்து அடுத்தது கீழே வந்து அவுட்புட் எடுத்துக்கலாம். மேலே இருக்கிற ஃபில்டரில் கொடுத்தோம்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏரோ மார்க்கும் இருக்கும். ஏரோ மார்க்கை வச்சு நம்ம போடணும். இந்த ஸ்டிக்கரில் இருக்கிற ஏரோ மார்க்கை வச்சியும் போடலாம். ஹவுசிங்கில் இருக்கிறது தான் மெயினாக போடணுமே, அதான் கரெக்டான சிம்பிள் வரும். ஏரோ மார்க் போட்டாச்சு. இப்போ வந்து ஃபுல்லாகவே ஃபிட் பண்ணியாச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா iron, calcium iron UV filter. Next வந்து பார்த்திங்கன்னா மெமரின்னு. இன்னும் மெமரினை வந்து நம்ம வந்து மாற்றலை. மெமரினை வந்து ரிமூவ் தான் பண்ணோம். ஃபஸ்ட்டு ஓல்டு மெமரினை வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா செடிமெண்ட் ஃபில்டர், கார்பன் ஃபில்டர் வந்து சேஞ்ச் பண்ணியாச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மெமரின்னு 80 GPD மெமரின்னு. இப்போ அதை தான் வந்து நம்ம வந்து ஃபிட் பண்ண போகிறோம். வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவில் எதனா கேட்கணும் அப்படின்னு நினச்சாலும் டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆர்ஓன்னு இல்லை, உங்கள் வீட்டில் இருக்கிற எந்த ஆர்ஓவில் இருந்தாலும் சரி எல்லாத்துக்குமே சர்வீஸ் சொல்லுவேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்படி சர்வீஸ் பண்ணோம், நெக்ஸ்ட் வந்து எப்படி சொல்யூஷன் ஆகுது, ஃபில்டரை எப்படி நம்ம வந்து சேவ் பண்ணலாம், காஸ்ட்டை வந்து எப்படி சேவ் பண்ணலாம் ஆர்ஓவில் வந்து சர்வீஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்தையுமே வந்து நான் வந்து சொல்லித்தரேன் ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் உங்களுக்கு எதனா ப்ராப்ளமாக இருந்ததுன்னா. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கனெக்ஷன் கொடுத்தாச்சு. ஒன்று செடிமெண்ட் ஃபில்டரு, இன்னொன்று கார்பன் ஃபில்டர் கொடுத்தாச்சு. பாருங்கள், ஸ்டார்டிங் கனெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா எஸ்சி வால்லேருந்து செடிமெண்ட் ஃபில்டரு, நெக்ஸ்ட்டு வந்து கார்பன் ஃபில்டரு, அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா மோட்டருக்கு கனெக்ஷன் போவோம். நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கனெக்ஷனு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கனெக்ஷன் தான் ஃபுல்லாக கொடுத்துட்டு இருக்கோம். அது வந்து பார்த்திங்கன்னா ஒன்று TDS adjuster இருக்குது. மோட்டர்லேருந்து பானி போகுது இல்லை, தண்ணி போகிறப்ப வந்து பார்த்திங்கன்னா இதுவாகும். அடுத்தது வந்து மெமரினை வந்து எப்படி இன்ஸ்டால் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இது போல் மெமரின் ஹவுசிங் உள்ளே வச்சுட்டு ரைட் இல்லைனா லெஃப்ட்டில் ஒரு சுற்று சுற்றி புஷ் பண்ணணும். அப்போ தான் வந்து கரெக்டாக உட்காரும் ஃப்ரெண்ட்ஸ் மெமரின்னு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே இது பண்ணியாச்சு. Sediment filter, carbon filter, next வந்து பார்த்திங்கன்னா மெமரின் வந்து இன்ஸ்டால் பண்ணியாச்சு ஃபுல்லாகவே வந்து நீங்களே பார்த்துருப்பீங்க. அடுத்தது வந்து மெமரினுடைய இதுவும் வந்து மூடியை வந்து போட்டாச்சு, ஃபுல்லாக டைட் பண்ணியாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மெமரினும் இன்ஸ்டால் பண்ணியாச்சு. மெமரின் ஹவுசிங்கும் இப்போ அதில் வந்து ஃபிட் பண்ணணும். மெமரினும் வந்து ஃபிட் பண்ணணும். பாருங்கள், செடிமெண்ட் ஃபில்டர், கார்பன் ஃபில்டரும் ஃபிட் பண்ணணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா கனெக்ஷனை உங்களுக்கு லைவாகவே காட்டுறேன் பாருங்கள். மெமரினுடைய கனெக்ஷன் கொடுக்குறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மோட்டர்லேருந்து மெமரின் கனெக்ஷன் வரும். நீங்கள் பார்த்தாலே தெரியும். வீடியோவில் எதனா டவுட்டாக இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருடைய கமெண்ட்டுக்கும் ஆன்சர் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக எனக்கு தேவை உங்களுடைய கமெண்ட் தான். வந்து கமெண்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இன்னும் எந்த அளவுக்குலாம் வீடியோ பண்ணலாம், எதனா இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் வந்து நீங்கள் சொன்னீங்கன்னா தான் வந்து அதுக்கேற்ற மாதிரி பண்ண முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா sediment filter, carbon filter, membrane install பண்ணியாச்சு ஃபுல்லாக வந்து. அடுத்தது வந்து கால்சியம் அயரனு ஃபில்டருக்கும் வந்து கனெக்ஷன் கொடுத்தாச்சு.
नीचे मोटर भी रखा है।
நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆர்ஓ ரன் பண்ணுற வேலை தான்.
ये सब क्या है?
रखो रखो, ला के अभी कहीं पानी नहीं पड़ रहा है, पानी पड़ रहा है।
ஆர்ஓ ரன் பண்ணி அந்த அளவுக்கு TDS தருது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஆர்ஓ வந்து ரன் பண்ணியாச்சு.
पास करो वीडियो।
TDS எவ்வளோ கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ஓ வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ ட்ரிங்கிங் வாட்டர் TDS எவ்வளோ கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ 20 தான் கொடுக்குது. இது வந்து கண்டிப்பாக குடிக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். 20லாம் வந்து 20, 30, 40 இருந்தால் கூட சரி, அதுக்குள்ளே குடிக்கவே கூடாது. 40க்கு மேலே, 50க்கு மேலே, மேக்ஸிமம் 50க்கு மேலே தான் தண்ணி குடிக்கணும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா. இப்போ வந்து இது எப்படி டிடிஎஸை வந்து நம்ம அதிகப்படுத்துது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா டிடிஎஸை வந்து கம்மி பண்ணலாம், அதிகப்படுத்துறதுக்கு அதனுடைய ஸ்க்ரூ வச்சு தான் வந்து பண்ண முடியும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து டிடிஎஸ் வந்து அட்ஜஸ்ட் பண்ணியாச்சு. அடுத்தது வந்து அதிகமாகிடுச்சு. அந்த லெஃப்ட் சைடில் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே இருக்குது பார்த்தீங்களா ஸ்க்ரூ எஃப்ஆர் இருக்காங்க. இப்போ பாருங்கள், நான் காட்டினேன் இல்லை கையில், அங்கே தான். அது வந்து லைட்டாக லூஸ் பண்ணிங்கன்னா டிடிஎஸ் அதிகமாகிடும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே வந்து ஆர்ஓடைய சர்வீஸ் வந்து நல்லாவே போயிட்டு இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அக்வா டி பியூர் ஆர்ஓ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல் சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் நல்லாவே போயிட்டு இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா செடிமெண்ட் ஃபில்டர் மாற்றியாச்சு, கார்பன் ஃபில்டர் மாற்றியாச்சு, மெமரினும் மாற்றியாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆர்ஓ கனெக்ஷன் தான் செக் பண்ணுறேன். இதான் எஸ்சி வால் ஃப்ரெண்ட்ஸ், கனெக்ஷன் பார்த்துக்குங்க. எஸ்சி வாலில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக செடிமெண்ட் ஃபில்ட்ரு, செடிமெண்ட் ஃபில்டர்லேருந்து கார்பன் ஃபில்டரு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நார்மல் தான். இங்கே பாருங்கள், இங்கேருந்து வந்து ஷார்ட் ஆகுது. ஷார்ட் ஆகிட்டு அடுத்தது வந்து கார்பன் ஃபில்டரு, செடிமெண்ட் ஃபில்டரு ரெண்டு இருக்கும். மேலே வந்து செடிமெண்ட் ஃபில்டரு, கீழே வந்து கார்பன் ஃபில்டரு. எஸ்சி வால் பாருங்கள், சொல்லிநாடு வால்வுன்னு சொல்லுவாங்க. இங்கேருந்து எஸ்சி வால்லேருந்து தான் கனெக்ஷன் வந்து எஸ்சி வால் ப்ராப்ளம் ஆகிட்டு ஆர்ஓ ஓடவே ஓடாது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எஸ்சி வால்வு, சொல்லிநாடு வால்வு. சொல்லிநாடு வால்வுலேருந்து கரெக்டாக பாருங்கள் கனெக்ஷனை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இது ஃபிட் பண்ணியாச்சு. ஆர்ஓடைய கனெக்ஷனை வந்து இப்போ வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பாருங்கள். இது வந்து மெமரின்னு நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ சொல்லிநாடு வால்வு, சொல்லிநாடு வால்வுலேருந்து பார்த்திங்கன்னா மோட்ருலேருந்து பார்த்திங்கன்னா மெமரின்னு அந்த கனெக்ஷனை கொடுக்குறேன் பாருங்கள். இன்னும் கொடுக்கல, மெமரினுடைய ஹவுசிங்லேருந்து கனெக்ஷன் இங்கே தான். இதில் வந்து இன்புட் ஒன்று, அவுட்புட் ஒன்று. இது வந்து reject water, blue colour pipe இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து வேஸ்ட் வாட்டரு. அடுத்தது வந்து இன்னொரு பைப் வந்து பார்த்திங்கன்னா இன்புட் வாட்டர், ட்ரிங்கிங் வாட்டர் வரும்.
பாருங்கள், FR 450 இங்கேருந்து ரிஜெக்ட் வாட்டர் வெளியே போகுது பாருங்கள், அங்கே போயிட்டு இருக்குது. இப்போ ஆர்ஓ ரன்னிங்கில் தான் இருக்குது. வந்து எவ்வளோ TDS தருது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரன்னிங் வாட்டரு, ட்ரிங்கிங் வாட்டர் போயிட்டு இருக்குது. இதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோரேஜ் டேங்குக்கு போகுது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஆர்ஓவில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே இல்லை. இந்த சொல்லிநாடு வால்வு அதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக போயிட்டு இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா யூவி அல்ட்ரா வயலட், இப்போ கை காட்டுறோம் பார்த்தீங்களா, அது வந்து பார்த்திங்கன்னா அல்ட்ரா வயலட்டு யூவி லேம்ப்பு அல்ட்ரா வயலட்டுன்னு சொல்லுவாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், TDS அட்ஜஸ்டரை எப்படி பண்ணணும், கால்சியம் ஐரனுக்கு ஃபில்டரை வந்து எப்படி கனெக்ஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எஸ்சி வால்லேருந்து எங்கெங்கெல்லாம் கனெக்ஷன் போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். மோட்ருலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ட்ரிங்கிங் வாட்டரு ஒன்று, ரிஜெக்ட் வாட்டரு. மோட்டர்லேருந்து யூவிக்கு போகும், அல்ட்ரா வயலட்லேருந்து இந்த சின்ன சின்ன ஃபில்டருக்கெலாம் வரும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஆர்ஓ வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து எல்லா மெமரினும் மாற்றியாச்சு. அடுத்தது வந்து எவ்வளோ TDS வருது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ TDS எவ்வளோ வருது அப்படின்னு சொல்லிட்டு 55 வருது. 55 வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எக்ஸலண்ட் வாட்டர் தான் வந்து ஃப்ரெண்ட்ஸ், எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ட்ரிங்கிங் வாட்டர் தான் வந்து எக்ஸலண்ட் ட்ரிங்கிங் வாட்டரு 49. அடுத்தது வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து ஆர்ஓ வந்து ஃபிட் பண்ணியாச்சு. எல்லாமே வந்து TDS வந்து செட் பண்ணியாச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இப்போ இன்ஸ்டால் பண்ணது தான் வந்து ஸ்க்ரூவை போட்டு நல்லா வந்து டைட் பண்ணிடலாம். ஆர்ஓ வந்து சூப்பராக ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். வந்து தண்ணியை வந்து சீக்கிரமாக வர ஆரம்பிச்சிருச்சு. மேலே இருக்கிற செடிமெண்ட் ஃபில்ட்ரு, கார்பன் ஃபில்ட்ரு எல்லாமே போட்டாச்சு. அடுத்தது வந்து பாடி கவரு செக் பண்ணி பார்த்துடலாம். இது வந்து பாடி கவர் வந்து கரெக்டாக உட்காருதா அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக உட்காருது ஃப்ரெண்ட்ஸ். பாடி கவர் வந்து பார்த்திங்கன்னா எங்கேயும் வந்து எந்த ஒரு ஃபில்டரும் வந்து இடிக்கலை, இது பண்ணல. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். MPR RO channel full and full RO பற்றி தான் வந்து எல்லாமே வந்து MPR RO சேனலில் போட்டுகிட்டு இருக்கோம். RO, washing machine, cooler, electrician எல்லா ஒர்க்குமே ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வந்து எது பிடிச்சிருக்கோ அதை வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக வந்து இப்போ வந்து ஃபிட் பண்ணியாச்சு. ஆர்ஓ வந்து நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சேவத்தில் வந்து இன்ஸ்டால் பண்ணிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஹூக்கு மாதிரியே எடுத்து போட வேண்டியது தான் ஃப்ரெண்ட்ஸ். வந்து ஸ்க்ரூ வந்து நல்லா டைட் பண்ணியாச்சு. ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. ஆர்ஓ வந்து நல்லா சூப்பராக ரன்னிங் ஆகிட்டு இருக்குது. இப்போ ரன்னிங்கில் தான் இருக்குது ஆர்ஓ வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட் வாட்டர் பார்த்தாலே தெரியும்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்புட் ஒன்று அவுட்புட் ஒன்று கனெக்ஷனு. ரிஜெக்ட் வாட்டர் வந்து அவுட்புட்டு, துசரா வந்து இன்புட்டு. இதில் ரெண்டாவது இருக்கிறது வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கொஞ்சம் மூளையை யூஸ் பண்ணி கரெக்டாக வந்து சர்வீஸு கற்றுக்கலாம் ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா. ஒன்றும் பெரிய மேட்ரே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக ஃபிட் பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆர்ஓ மேலே தூக்கி இன்ஸ்டால் பண்ணுறது தான் வேலையை. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக வந்து ஆர்ஓ வந்து இப்போ வந்து கவர் பண்ணியாச்சு. ஸ்க்ரூ வந்து நல்லாவே போட்டு டைட் பண்ணியாச்சு. ஃபுல்லாக வந்து Aquafresh Aqua D pure RO model. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஓல்டு மாடல் தான் இது வந்து பார்த்திங்கன்னா. ஆனால் டிசைன் வந்து ரொம்ப நல்லாவே இருக்குது ஆர்ஓவுக்கு வந்து பார்த்திங்கன்னா. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது வந்து ஆர்ஓ நல்லா போயிட்டு இருக்குது. இப்போ ஆர்ஓ வந்து செவுத்துல மாட்டிட்டு நெக்ஸ்ட் வந்து டிடிஎஸ்ஸை நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக வந்து எக்ஸலேட்டர் இதுவாக டைட் பண்ணிட்டோம்னா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்லணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் பார்த்தாலே எல்லாமே தெரிஞ்சுப்பீங்க. ஆர்ஓவில் வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவசியமே இல்லை. நீங்களாம் பார்த்த உடனே சர்வீஸ் பண்ணுறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஆர்ஓவில் வேறு ஒன்றுமே பெரிய மேட்ரே இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா ஆர்ஓ ஓப்பன் பண்ண உடனே அவுட் சைடில் இருக்கிற ப்ரீ ஃபில்ட்ரு அதை வந்து ஓப்பன் பண்ணி புதுசாக மாற்றணும். இல்லைனா வந்து வாஷ் பண்ணி கூட வச்சிடலாம், மண் போகக்கூடாது உள்ளே வந்து பார்த்திங்கன்னா. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா sediment filter, carbon filter. First வந்து பார்த்திங்கன்னா SC valve, solenoid valve, solenoid valves, sediment filter, carbon filter, carbon filters, motor, மோட்டருனுடைய input. அடுத்தது வந்து மோட்ரு அவுட்புட்டு எடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மெமரியில் கொடுக்கணும். மெமரியில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு லைனு. அதில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரிங்கிங் வாட்டர் ஒன்று, சாஸ்திரி பூஜா ஒன்று ட்ரிங்கிங் வாட்டரு. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக அந்த ஆர்ஓ வந்து இன்ஸ்டால் பண்ணுறோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆர்ஓ வந்து ஃபுல்லாக ஃபிட் பண்ணிகிட்டு இருக்கோம். பாருங்கள் நீங்களே. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அக்வா டி பியூர் ஆர்ஓ நல்லா சூப்பராக ஓடிட்டு இருக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த ஃப்ரீ ஃபில்ட்ரு, அவுட் சைடு ஃபில்டரை வந்து நம்ம வந்து ஓப்பன் பண்ணலாம். பாருங்கள் இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதை வந்து ஓப்பன் பண்ணாலே தெரிஞ்சிடும் ஆர்ஓ வந்து எந்த நிலைமையில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் நம்ம வந்து டேரெக்டாக ஃபஸ்ட்டு டேங்க்கை ஓப்பன் பண்ணிட்டோம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃப்ரீ ஃபில்டரை மாற்றுறோம். ஃப்ரீ ஃபில்ட்ரு அது வந்து இப்போ வந்து இது நூல் டைப்பு ஃப்ரீ ஃபில்ட்ரு தான் வந்து பாட போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரீ ஃபில்டர் ஹவுசிங்கு பாருங்கள், ஹவுசிங்கை வச்சு ஃபிட் பண்ணியாச்சு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஹவுசிங்கில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கட் பண்ணாமல் ஒரு அரை இன்ச்சு கட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதில் வச்சு கரெக்டாக கட் ஆகும். நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவில் எதனா யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஆர்ஓ ஃப்ரீ ஃபில்டர் வந்து நம்ம வந்து மாற்றியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா ஆர்ஓ ப்ரீ ஃபில்ட்ரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாக்கா அதுலேயும் இருந்து நம்ம வந்து சுமைல் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா. நெக்ஸ்ட் வந்து ஃபில்ட்ரு வந்து மாற்றியாச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஏர் ரிலீஸ் பண்ணுறோம் நம்ம வந்து. இது போல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முறை ஃபில்டரை போட்டு டைட் பண்ணிட்டோம்னா வந்து உடனே வந்து பைப் போடக்கூடாது. எந்த அளவுக்கு ஏர் எடுக்குது பாருங்கள். எப்பவுமே வந்து இது வந்து பண்ணுறப்ப வந்து பார்த்திங்கன்னா டேங்க்கில் வந்து தண்ணி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஃப்ரீ ஃபில்டர் ஹவுசிங்கில் வந்து ஃபில்டரை மாற்றி நெக்ஸ்ட் வந்து ஏரையும் ரிலீஸ் பண்ணியாச்சு. ஏர் ரிலீஸ் ஆகிடுச்சு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா. இப்போ வந்து நம்ம வந்து கனெக்ஷன் கொடுத்தோம்னா ஒரு சொட்டு கூட நம்மளுக்கு வந்து தண்ணி வராது, லீக் ஆகாது, எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய டிடிஎஸை பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 50ல் இருக்குது. இன்னொரு டைம் எடுத்தோம்னா 50க்கு மேலே தான் வரும்னு நினைக்கிறேன் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், டிடிஎஸ்லாம் வந்து நல்லாவே போயிட்டு இருக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே நல்லாவே போயிட்டு இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Welcome MPR.